ஒரு ஊரில் ஒரு அடர்ந்த காடு. அந்த அடர்ந்த காட்டில் துறவி ஒருத்தர் ரொம்ப நாளாக தவம் பண்ணிகிட்ருக்காரு. அந்த துறவி தவம் செய்து இருக்கிற இடத்துக்கு பக்கத்துலேயே ஒரு காட்டுவாசி கூட்டம் ஒன்று இருக்குது. ஒரு கிராமம், ஒரு சின்ன கிராமம். காட்டுவாசிங்க வசித்துன்னு வராங்க. அந்த காட்டுவாசி ஜனத்துலேருந்து ரெண்டு நண்பர்கள் தேன் எடுக்க போனாங்க. தேன் எடுக்க போயிட்டு திரும்பி வராங்க. திரும்பி வரும்போது அந்த துறவி தவம் பண்ணிக்கிறார் இல்லையா, அந்த வழியாக தான் வரணும் இவங்க. அப்படி வரும்போது அந்த நண்பர்களில் ஒருவன் அந்த துறவியிடம் வந்த உடனே மயக்கம் போட்டு கீழே விழுந்துட்டான். நண்பனுக்கு என்ன பண்ணுறதுனே தெரியல. என்ன இப்போ யாருமே இல்லை, என்ன பண்ணுறதுன்னு சொல்லிட்டு அவனுடைய கிராமம் கொஞ்சம் தள்ளி இருக்குது. உடனே உதவிக்கு துறவியை கூப்பிட்டான். அவர் தவத்தை கலைச்சான். அவருக்கு கடும் கோபம் வந்துச்சு. கடும் கோபம் வந்து, என் தவத்தை கலைத்து விட்டாயா, இந்த சாபம் பிடி, நீ சாம்பலாக மாறிப்போ அப்படின்னு சாபம் விட்டார். உடனே அவன் சாம்பல் ஆயிட்டான். இந்த மயக்கு மயங்கி விழுந்தான் அந்த நண்பன் கொஞ்ச நேரம் பொறுத்து எழுந்தான். எழுந்து பார்த்தாக்கா நண்பன் சாம்பல் ஆகிட்டுக்கிறான். பக்கத்தில் பார்த்தா துறவி. சரி, துறவி தான் சாபம் என்ன கொடுத்துருப்பாருன்னு தெரிஞ்சுக்கிட்டான். தெரிஞ்சுட்டு கொஞ்ச நேரம் என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் அழுகுறான். அதுக்குள்ளே துறவிக்கு கொஞ்சம் கோபம் தணிஞ்சிருச்சு. தணிஞ்சு அங்கேருந்து பார்க்குறாரு, முகத்தில் கொஞ்சம் கனிவு தெரிந்தது. இந்த நண்பன் என்ன பண்ணா, துறவிக்கிட்ட போயிட்டு, ஐயா இந்த சாபத்தை திரும்ப பெறுங்கள், என் நண்பனை காப்பாற்றுங்க அப்படின்னு துறவிக்கிட்ட கெஞ்சுறான். அதுக்கு துறவி சொன்னார், எனக்கு சாபம் கொடுக்கத்தான் தெரியும், அந்த சாபத்தை திரும்ப பெற தெரியாது, அது என்னுடைய குருவுக்குத்தான் தெரியும் அப்படி என்றார். அப்படியானால் உன் குருவிடம் கேட்டு இந்த சாப விமோசனம் கொஞ்சம் கொடுங்கள் ஐயா என்று அந்த துறவியிடம் நண்பன் கேட்டான். அதற்கு துறவியோ, சரி, நான் என் குருவிடம் சென்று அந்த சாப விமோசனத்தை கேட்டு பெற்று வருகிறேன் என்று சொல்லி துறவி குரு கிட்ட போனார். குருவிடம் சென்ற துறவி நடந்த விஷயத்தை கூறி, ஐயா இதற்கு பரிகாரம் சொல்லுங்கள் அப்படின்னு கேட்டார். அதற்கு குருவோ, மனிதனின் முதல் விரோதி கோபம்தான். நீ கோபப்பட்டு ஒவ்வொரு முறையும் சாபம் விடும்போது உன்னுடைய தவ வலிமை குறைகிறது. அப்படி ஒவ்வொரு சாபத்திற்கும் தவ வலிமை குறைந்து கொண்டே இருக்கும். இப்போது அவனை காப்பாற்ற வேணும்னா உன்னுடைய தவ வலிமை மொத்தத்தையும் தியாகம் பண்ணணும். அப்படி தியாகம் பண்ணாக்கா அவனை காப்பாற்றலாம் அப்படின்னு சொல்கிறாரு. இவன் யோசிக்கிறான், நம்மளுடைய தவ வலிமை எவ்வளோ நாள் சேர்த்து வச்சிருக்கிறோம், இதை கொடுத்துட்டாக்கா எப்படி அப்படின்னு இதுக்கு இணங்க மறுக்கிறான். இது ஒத்துக்காத குருவே, வேறொரு வழி இருந்தால் சொல்லுங்கள் அப்படின்னு கேட்குறான். அதுக்கு அவர் வேற ஒரு உபாயத்தை சொல்கிறாரு.
கந்தபுரம்ன்ற ஊரில் சுந்தரன் ஒருத்தர் இருக்கார். அவர் ஒரு பெரிய புண்ணியவான். அவர் வந்து இல்லறத்தில் ஈடுபடுவார். அவர்கிட்ட போயிட்டு அவர் சேர்த்து வச்ச புண்ணியத்தில் ஒரு பகுதியை தானமாக வாங்கிட்டு வா அப்படின்னு குரு சொல்கிறாரு. சரின்னு இவனும் கிளம்பி போகிறான். துறவி கந்தபுரத்தை நோக்கி போயின்னுக்கிறாரு. அப்படி போகிற வழியில் ஒரு அழகிய இளம்பெண் இவர் கண்ணில் பட்டா எதிர்க்க. இவர் அவளுடைய அழகில் மயங்கி அவளையே உத்து பார்த்துனுக்கிறார். இதை பார்த்ததும் இவளுக்கு கோபம் வந்துச்சு. துறவியே, உங்களுடைய தகுதிக்கு என்னை போன்ற பெண்ணை பார்க்கலாமா? உங்களுக்கு வெட்கமா இல்லையா அப்படின்னு கேட்டா. இவருக்கு கோபம் வந்துடுச்சு. உன்னுடைய அழகினால் தானே இவ்வளோ மமதை ஆணவம், உன்னோட அழகு இல்லாமல் போகட்டும், நீ ஒரு அவலட்சணமாக உருவமாக மாற கடவுது அப்படின்னு சாபம் விட்டார். அப்புறம் கந்தபுரத்தை வந்து சேர்ந்தார் இவர். கந்தபுரத்தில் சுந்தரன் வீடு தேடணுமே அப்படின்னு ஒருத்தங்கிட்ட கேட்டார். பா, சுந்தரன் வீடு எங்கே இருக்குதுன்னு. அவன் இவனை பார்த்தான். சுந்தரன் வீட்டில் ஒரு அழகான பொண்ணு இருக்குதே, இவர் முனிவராச்சே, இவர் எதுக்கு கேட்குறாரு, இவருக்கு இது தேவையா அப்படின்னு நினச்சிட்டான். நினைக்கிறது இவருக்கு தெரிஞ்சு போச்சு. ஆனால் வழி சொல்லிட்டான், இங்கே போயிட்டு இங்கே போகணுன்னு சொல்லிட்டு வழியும் சொல்லிட்டான். இதை நினச்சிட்டான். நினச்சது இவருக்கு தெரிஞ்சு போச்சு, துறவிக்கு தெரிஞ்சு போச்சு. உடனே சாபம் விட்டார். உன்னுடைய வாய் ஊமையாக கடவுது அப்படின்னு அவனுக்கு சாபம் விட்டார். சாபம் விட்டுட்டு சுந்தரன் வீட்டை நோக்கி போயிட்டார். சுந்தரன் வீடு தெரிஞ்சிச்சு. சுந்தரன் வீட்டுக்கு போயிட்டார். சுந்தரன் இவரை நல்ல வரவேற்பு கொடுத்து அமர செய்தார். எங்களுடைய குருவே உங்களை பெரிய புண்ணியவான்னு சொல்கிறாரு. அதுக்கப்புறம் நீங்கள் செய்த புண்ணியத்தில் ஒரு சிறு பகுதியை எங்கிட்ட தானமாக கேட்டு வாங்கிட்டு வான்னு சொன்னார். அப்படி எங்கள் குருவே புகழ்கிற அளவுக்கு நீங்கள் என்ன தவம் செய்து அந்த புண்ணியத்தை சேர்த்து வச்சுருக்கிறீங்க அப்படின்னு துறவி கேட்டார். அதுக்கு சுந்தரன் சொன்னார், நான் அதிகாலையில் எழுந்திருப்பேன், என்னுடைய நித்திய கடன்களை முடிச்சுட்டு என்னுடைய வீட்டு வேலைகளை பார்ப்பேன், அதுக்கப்புறம் வெளி வேலைகளை பார்ப்பேன், அதுக்கப்புறம் என்னுடைய மனதினாலும் வாக்கினாலும் உடலினாலும் எல்லாருக்கும் உதவி செய்வேன் அப்படின்னு சொல்கிறார். அது மட்டும் இல்லாமல் ஆசை, கோபம், பொறாமை இவற்றையெல்லாம் முற்று முழுதுமாக துறந்துட்டு எல்லாருக்கும் நன்மை செய்கிறது என்னுடைய கடனாக பார்த்துன்னுக்கிறேன் நான் அப்படின்னு சுந்தரன் சொல்கிறார்.
நீங்கள் கடவுளை தியானம் செய்வது கிடையாதா அப்படின்னு துறவி கேட்டார். அதுக்கு கடவுள் என்னிலும் இருக்கிறார், உன்னிலும் இருக்கிறார், மற்றவர்களிடத்திலும் இருக்கிறார், சவ சகல உயிரினங்களிலும் உறைந்திருக்கிறார். அவருக்கு தனியாக பூஜை தியானம் அதெல்லாம் எதுக்கு? மற்றவர்களுக்கு உதவி செய்தாலே அது கடவுளுக்கு செய்கிற தியானம், பூஜை, தவம் இது எல்லாத்துக்கும் சமம் அப்படின்னு சுந்தரன் சொல்கிறான். அப்படியென்றால் நான் செய்த தவமெல்லாம் வெறும் வீண் வேலைதானா, அப்படித்தானே கூறுகிறாய் அப்படின்னு கோவப்பட்டார் துறவி. அதுக்கு சுந்தரனும், ஐயா நான் அப்படி சொல்லவில்லை, உங்கள் தவத்தையோ உங்களுடைய துறவித்தனத்தையோ நான் எந்த குறையும் சொல்லவில்லை, இது என்னுடைய கருத்து அப்படின்னு சொன்னான். இருந்தாலும் இவருக்கு கோபம் தனியில்லை. நீ என்னை பார்த்து இப்படி சொல்லிவிட்டாயே என்று நீ இன்றிலிருந்து நடக்க முடியாமல் படுத்த படுக்கையாய் வீழ்வாய் அப்படின்னு சாபம் கொடுத்தாரு. உடனே இவன் சுந்தரன் சொல்கிறான், ஐயா சாந்தமாயிருங்கள், நான் கூறியது உங்களை போன்ற மகான்களுக்கு வருத்தமாக இருந்தால் அதற்காக நான் மன்னிப்பு கேட்கிறேன் அப்படின்னு சொன்னான். அதற்கு துறவியோ, சுந்தரா நான் இட்ட சாபம் உனக்கு எதுவுமே செய்யவில்லையே, உனக்கு பலிக்கவில்லையா அப்படின்னு கேட்டார். அதுக்கு சுந்தரனும், ஐயா நீங்கள் உங்கள் தவ வலிமையை முழுமையாக இழந்து விட்டீர்கள். இப்போது நீங்கள் யாருக்கு சாபமிட்டாலும் அது பலிக்காது. சரி இந்தாருங்கள், என்னுடைய புண்ணியத்தின் ஒரு பகுதியை உங்களுக்கு தானமாக தருகிறேன். இந்த தானத்தை நீங்கள் பெற்றவுடன் நீங்கள் கொடுத்த சாபத்தை அனுபவித்தவர்கள் சரியாகி விடுவார்கள், அவர்கள் பழைய நிலைமைக்கு திரும்பிடுவார்கள். ஆனால் இப்போது உங்களுடைய தவ வலிமை கூடிவிடும். நீங்கள் இப்போது எனக்கு சாபம் கொடுத்தால் எனக்கு பலிக்கும், நீங்கள் யாருக்கு வேணாலும் சாபம் கொடுத்தாலும் இனிமேல் பலிக்கும் அப்படின்னு சுந்தரன் சொல்கிறான். துறவியோ வெட்கி தலை குனிந்து அவர் கொடுத்த தானத்தை வாங்கி கொண்டு திரும்ப வருகிறார். வருகிற வழியில் இவர் சாபம் கொடுத்தவர்களெல்லாம் பார்க்கிறார். எல்லாரும் சகஜ நிலைக்கு அடைந்திருக்கிறார்கள். அந்த திண்ணையில் உட்காண்டிருந்தவன், இந்த அழகிய பெண், இவர்கள் எல்லாரும் சகஜ நிலையில் அடைஞ்சிட்டாங்க. இதை எடுத்துன்னு வந்து குருக்கிட்ட சொல்கிறாரு. ஐயா இந்த மாதிரி இந்த மாதிரி நடந்ததுன்னு சொல்லிட்டு விளக்கி சொல்கிறான். சொல்லும் போது குருக்கிட்ட கேட்குறான், ஐயா அவர் புண்ணியத்தை எனக்கு கொடுத்துட்டாரு, இப்போ அவருடைய புண்ணியம் குறைஞ்சிருக்குமான்ட்டு. ஒருத்தன் புண்ணியத்தையே தானம் பண்ணுறானாக்கா அதை விட பெரிய புண்ணியம் என்ன இருக்குது? அவருக்கு வந்து முன்பு இருந்ததை விட இப்போ ஜாஸ்தியாக தான் இருக்கும், கம்மியாக இருக்காது. இப்போ அவருடைய புண்ணியம் அதிகமாகிடுச்சு அப்படின்னு குரு சொல்கிறாரு.
அதுவும் இல்லாமல் தவத்தினால் பல சக்திகளை அடையலாம். ஆனால் தன்னுடைய கடமையை சிறப்பாக செய்பவனும் பிறருக்கு உதவி செய்வதையே லட்சியமாக கொண்ட ஒரு மனிதனும் தவயோகியை விட மிகவும் சக்தி வாய்ந்த மனிதர்களாக வாழ்வார்கள் அப்படின்னு குரு சொன்னார். இப்போ தான் துறவிக்கு உண்மை நிலை புரிஞ்சுது. நாம் செய்தது தப்பு தான் நினச்சிட்டு வெட்கி தலை குனிந்து குரு கிட்ட விடை பெற்று இனிமேல் இப்படித்தான் வாழ வேண்டும் அப்படின்னு ஒரு சபதம் ஏற்று குரு விடை பெற்று சென்றார்.